Hello friends, welcome to keep saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. 13/11/2025 வியாழக்கிழமை இன்று தங்கம் மட்டும் இல்லைங்க, வெள்ளியும் வந்துட்டு வரலாறு காணாத அளவுக்கு விலை அதிகரிச்சிருக்குங்க. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே எந்த அளவுக்கு ரேட் அதிகரித்து கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லியும் உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வர் ரேட் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி 22 கேரட் 1 கிராம் கடைகளில் என்ன மாதிரி ரேட்டுக்கு அதிகரித்து விற்பனை ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி 22 கேரட் 1 கிராம் 11,715 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்குங்க. இது நேற்று ரேட்டை விட நமக்கு 210 ரூபாய் ஒரு கிராமுக்கு மட்டும் விலை அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி 22 கேரட் 8 கிராம் ஒரு பவுன் நமக்கு 93,720 ரூபாய்க்கு இன்றைக்கி கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்குங்க. இதை நேற்று ரேட்டை விட நமக்கு ஒரு பவுனுக்கு 1,680 ரூபாய் விலை அதிகரிச்சிருக்குங்க. நேற்று வந்து நமக்கு கோல்டோட ரேட்டு இறங்கியிருந்தது. ஒரு பவுனுக்கு கிட்டத்தட்ட 560 ரூபாய் வந்துட்டு விலை குறைஞ்சிருந்தது. இன்றைக்கி அதையும் தாண்டி நமக்கு ஒரு பவுனுக்கு 1,680 ரூபாய் விலை அதிகரித்து கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்குங்க. அதே மாதிரி சுத்த தங்கம் 24 கேரட் 1 கிராம் நமக்கு இன்றைக்கி 12,789 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்குங்க. நேற்று நமக்கு வந்து 12,560 ரூபாய்க்கு அந்த ரேட்டில் வந்துட்டு விற்பனை ஆகிட்டு இருந்தது. இன்றைய தங்கம் விலை ஏறின மாதிரி வெள்ளி எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. 1 கிராம் இன்றைக்கி 182 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. இது நேற்று ரேட்டை விட நமக்கு இன்றைக்கி 9 ரூபாய் வந்துட்டு கிராமுக்கு விலை அதிகரிச்சிருக்குங்க. 1 கிலோ வெள்ளி நமக்கு 1,82,000 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்கு. நேற்று மட்டும் நமக்கு 22 கேரட் 1 கிராம் வந்து 11,505 ரூபாய் அந்த வீதத்தில் விற்பனை ஆகிட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி நமக்கு ஒரு கிராமுக்கு 210 ரூபாய் விலை அதிகரித்து ஒரு பவுன் 93,720 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்கு. சில்வர் நமக்கு நேற்று 173 ரூபாய்க்கு விற்பனை ஆயிட்டு நிலையில் இன்றைக்கி 182 ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இந்த மாதிரி டெய்லி உங்களுக்கு gold and silver rate update வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெலிகிராம் சேனல் பேஜ்லேயும் உங்களுக்கு daily gold and silver rate, அது மட்டும் இல்லாமல் அமேசானில் போடக்கூடிய டீல்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ், சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ், இது எல்லாமே நான் என்னுடைய டெலிகிராம் சேனலை வந்து டே டு டே அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னுடைய டெலிகிராம் சேனல் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் என்னோடய சேனல் ஹோம் பேஜ்லேயும் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அது மூலயமா நீங்கள் ஜாயின் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய யூடியூப் சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி என்னோடய டெலிகிராம் சேனலுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நாளைக்கு கோல்டு அண்ட் சில்வர் ரேட் ஏறி இருக்கா இல்லை இறங்கியிருக்கான்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.